நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சகோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், நவம்பர் மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நவம்பர் மாத ராசி பலன்கள், கிரகங்கள் வந்து எப்படி மாறுது, என்னென்ன அமைப்பில் என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? ராசி பலன்கிறது நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரனை உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். உடலை குறிக்கிற கிரகம், மனதை குறிக்கிற கிரகம் தான் சந்திரன். அதை நம்ம பொது பலனாக நம்ம பார்க்குறோம். ஆனால் லக்னம்ங்கிறது வேறங்க. சரிங்களா? லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. அது அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இப்போ நம்ம பொதுவாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் நம்ம எப்படி இருக்குது, கிரகங்களோட மாற்றம் உங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும், எல்லாமே இந்த நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? குரு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது குரு வந்து கடகராசியில் இருக்கார், உச்சம் பெற்றிருக்காரு. கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் இருக்காங்க. சூரியன் வந்து துலாம் ராசியில் இருக்கார். செவ்வாயும் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசியில் இருக்காங்க. ராகு வந்து கும்பராசிலையும், சனி வந்து வக்கரம் பெற்று மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் நவம்பர் மாதம், அதாவது ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தோம்னா வந்து சுக்கிரனோட பயிற்சி வந்துடும். அதாவது சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்க சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலத்துக்கு ஆட்சி பெற்றுவார் துலாம் ராசியில். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன், அதாவது நீச்சமான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்கு போயிடுவார், நட்பு வீட்டுக்கு போயிடுவார். நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் வந்து வக்ரமாயி, அதாவது விருச்சக ராசியிலேருந்து வக்ரமாயி துலாம் ராசிக்கு புதன் பயிற்சி ஆயிடுவார். நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆட்சி பலத்தில் இருந்த சுக்கிரன், அதாவது துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த கிரகங்களோட பயிற்சி, இந்த கிரகங்களோட மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். சரிங்களா? இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட் வரும், சார் நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு என்ன மாதிரி டவுட் வரும்னா, சார் நீங்கள் சொல்கிறது எது எனக்கு நடக்கலை, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அவங்கவங்க பிறப்பு ஜாதகத்தில் ஒரு கிரக நிலைகள் இருக்கும். பிறக்கும் போது சில கிரக நிலையோட பிறந்திருப்போம் எல்லாருமே. இப்போ அந்த கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அதை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் ராசிங்கிறது வந்து இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தை வச்செல்லாம் பேச கிடையாது. ஒரு ராசி இப்போ மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் நம்ம எப்படி இருக்கோம் ராசி பலன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறனால கிரகநிலைகளோட மாற்றம், கிரகங்களோட தாக்கம் உங்களுக்கு எப்படி இம்பேக்ட் பண்ணும், இம்பேக்ட் ஏற்படுத்தும், அது நம்ம எப்படி என்ன ஏதுன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? பொது பலன், ராசி பலன் பொது பலன். சரிங்களா? இதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும், நூறு சதவீதம் அப்படியே மாற்றிருங்கிறது கண்டிப்பாக ஒரு தவறான விஷயம்.
தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து நம்ம பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். ஏன்னா கோச்சாரங்கிறது உடல், ராசி பலன்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். கோச்சாரம்னு உடல்ங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். ஏன்னா மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன், லக்னம்ங்கிறது உயிர். அப்போ உடலும் உயிரும் சேர்ந்து உங்களுக்கு எப்படி அந்த பார்த்தீங்கன்னா கிரக கிரகநிலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இம்பேக்ட் ஏற்படுத்துது, லக்னாதிபதி எந்த நிலைமையில் இருக்கார், ராசிநாதன் எந்த நிலைமையில் இருக்கார், இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும். சரிங்களா? அது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ராசி வேறு லக்னம் வேறு, அது பார்த்தா தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு ஜென்ரலான ஒரு ப்ரெடிக்ஷன் தான், ஜென்ரலாக பொதுவாக பார்க்கப்படுறது. ஆனால் லக்னம்ங்கிறது அதுதான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். லைஃப்பில் என்ன நடக்கும், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், இனிமேல் நீங்கள் எப்படி இருப்பீங்க, எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, வேலை மாற்றம் இருக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும், ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்குமா, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள், எதிர்பார்த்த வருமானம், எதிர்பார்த்த லாபம், தொழில் முன்னேற்றம், இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசின சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசியிலே கேது இருக்கார். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் நீச்சத்தில் இருக்கார், துலாம் ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல சனி இருக்கார். இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு கிடையாதுங்க. நிறைய சிம்மராசிக்காரங்க கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு நரக வேதனையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு குடும்ப பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு மனசில் நிம்மதி கிடையாது, ஒரு சில பேர் கடன் தொல்லை அதிகமாக போயிட்டுருக்கு, கடன் கழுத்து நெருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர்த்துக்கு வேலை கிடையாது, ஒரு சில பேருக்கு நல்ல வேலையிலிருந்து நிம்மதி கிடையாது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கு. பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் விரயம், நஷ்டம், இந்த மாதிரி உங்களுக்கு போயிட்டுருக்குங்க. நல்ல விஷயம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயம் நடந்திருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது. ஏன்னா அஷ்டம சனி, எட்டில் சனி இருந்து உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுத்துருக்கும், மனவேதனை. ஒரு சில பேர்லாம் வாய் விட்டு அழுதுருக்காங்க சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில். ஏன்னா டைம்ஸ் இல்லாமல் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் உங்களால் சமாளிக்க முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா ராசிநாதன் நீச்சமாக இருந்தால் கூட நீச்ச நிலையிலிருந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வரனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அது ஈஸியாக கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க நீங்கள். இது எப்போ நடக்கும்னா இந்த மாதம் நடுப்பகுதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். மனசில் நிம்மதி இருக்காது, குழப்பம் அதிகமாக இருக்கும். உடல் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, மாத்திரை மருந்து எடுக்கிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தனிமையில் போய் இருக்கிறது, தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணுறது, ஓவர் திங்கிங், அதை ஓவராக திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, இதெல்லாமே இதெல்லாம் வரும் உங்களுக்கு. ஆனால் இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் ஒரு சில மாற்றங்கள் வந்துடும். ஏன்னா ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு நட்பு வீட்டுக்கு போகிறனால கொஞ்சம் கொஞ்சம் தைரியம் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பிரச்சனை இருந்தாலும் அது ஈஸியாக கொஞ்சம் சமாளித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவீங்க. கவலைப்படாதீங்க. ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட நடுப்பகுதி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பதினாறாம் தேதியிலிருந்தெல்லாம் கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆயிடுவீங்க. சரிங்களா? பயப்படாதீங்க.
உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார். சுபவிரயங்கள் பண்ணுறதுக்கு அத்தனை அமைப்பு இருக்குங்க. ஏற்கனவே சிம்மராசிக்காரங்க செலவு மேலே செலவாக செலவு போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த காலகட்டங்களில் ஒரு பொருள் வாங்குறது, ஒரு இது அந்த மாதிரி விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்க. அதாவது அஷ்டம சனி வந்து உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, கண்டத்தை கொடுக்கும், விபத்தை கொடுக்கும், அசிங்கமானத்தை கொடுக்கும். நீங்கள் சுபவிரயமாக கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிட்டீங்களா, நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிட்டீங்களா, அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. அதான் உண்மை, சரிங்களா? அதனால் சுபவிரயங்கள் பண்ணுறது, நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் திருமணத்தை கூட கொஞ்சம் தடங்கள் வருங்க, பார்த்துக்குங்க, சரிங்களா? அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் இப்போ கல்யாணம் பண்ணலாமா இல்லை லேட்டாக தள்ளி போட்டு பண்ணலாமா, அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அஷ்டம சனியில் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு கொஞ்சம் தடை பண்ணும். அஷ்டம சனியில் கொஞ்சம் தடங்கள் வரும், திருமணத்துக்கு உண்டான அமைப்பு தடங்கள் வரும். கல்யாணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, கசப்பு, மன நிம்மதி இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அஷ்டம சனியில் தான் கொடுக்கும். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினாறுலேருந்து ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு சில பேர் மனசே விட்டுருக்காங்க, சார் வாழ்க்கையே வேண்டாம், வாழ்க்கையை வெறுத்துருச்சு, எதுக்கு நாங்கள் வாழணும், யாருக்காக வாழணும், கையில் பணம் இல்லை, நிம்மதி கிடையாது, இந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் கையில் பணம் இருந்தால் கூட மனசில் நிம்மதி கிடையாது, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, இதெல்லாம் போயிட்டு இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கு அந்த மாதிரி அவங்கவுங்க கர்ம அமைப்புப்படி சனி வந்து எட்டுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்கார் உங்களுக்கு. இந்த மாதம் சூரியன் ராசிநாதன், அதை மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன், அந்த சந்திரன் என்ற வீட்டதிபதி சூரியன் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மனம், உடல் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் கூட அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. உங்கள் மனசும் கொஞ்சம் மனசில் இருந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம், சரிங்களா? ஆரம்ப பகுதி ஒரு பதினஞ்சு நாள் கஷ்டம் இருக்குங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறமெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும், சரிங்களா? புதுசாக தொழில் ஆரம்பிச்சிட வேண்டாம், புதுசாக எங்கேயும் வேலைக்கு ட்ரை ட்ரை பண்ண வேண்டாம். அதாவது இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிடாதீங்க, சரிங்களா? இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலை ட்ரை பண்ணிடாதீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால் பயன்படுத்திக்கிங்க, சரிங்களா? புதுசாக தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அதிகமாக முதலீடு போட வேண்டாம். இருக்கிற தொழில் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, அஷ்டம சனி மூடிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் வரும், அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, சரிங்களா? வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள், இன்பம், துன்பம் இதெல்லாம் வரதாங்க செய்யும். அஷ்டம சனியில் வந்து பார்த்திங்கன்னா சில கஷ்டங்கள் கொடுக்க தான் செய்யும், சரிங்களா? இதெல்லாமே மீண்டு கண்டிப்பாக இதெல்லாம் எதுவும் இது எதுவும் இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி இதில் இருந்தாலும் மீண்டு கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க வெளியே வந்துடுவீங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக ஒரு மா சில மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமாக தான் உங்களுக்கு இருக்கும். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.